புனிதமான ரமலானை எத்தியவர்களாக அந்த மாதத்தில் நன்மைகளை கொள்ள அடித்து கொள்ள காத்து கொண்டிருக்கிறோமே. அல்லாஹுடைய ரஹ்மத் இருக்கக்கூடிய, அல்லாவின் ரஹ்மத்தை வழங்கக்கூடிய முக்கியமான ஒரு மாதத்தை அடையிருக்கிறோம். அல்லாஹுடைய ரஹ்மத்தால் சூழ்ந்த மாதம் இந்த ரமலானுடைய மாதமாக இருக்கிறது. அப்ப இந்த ரமலான் முடிந்து விட்டால் அல்லாஹுடைய ரஹ்மத்து நம்மை விட்டும் பிரியுமா? இல்லை அன்புக்குரியவர்களே. முக்கியமான அந்த காரணம்தான் நம்மை விட்டும் பிரிவதே ஒழிய அல்லாஹுடைய ரஹ்மத்து நம்மை விட்டும் பிரிய மாட்டாது ஒரு போதும். அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு தான் சுரக்கம் செல்லலாம், அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு தான் உயிர் வாழலாம், அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு தான் ஈமானோடு வாழலாம். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே ரமலான் மாதத்தை பொறுத்த வரையில அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்குவதாரியாக ஆகிவிடுவதற்காகத்தான் இந்த நோன்பை தந்திருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, லஅல்லக்கும் தஷ்குரூன் என்பதும் கூடத்தான். நீங்கள் அனைவர்களும் எனக்கு நன்றியுள்ள அடியார்களாக ஆக வேணும் என்பதற்காகவும் தான் இந்த நோன்பை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். நன்றியுள்ள அடியானாக மௌத்தாக வேண்டும் ஒவ்வொருவரும். அருமையான பேரன்பு பெருமக்களே, கண்மணி முஸ்தபா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தஹஜ்ஜத்துடைய நேரத்துக்கு வந்து கால் வீங்கும் வரையில தொழுவாங்க, இபாதத்துகளை செய்வாங்க. இதை பார்த்த உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவங்க வந்து கேட்பாங்க, வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உங்களின் முன் பின் பாவங்களை மன்னிக்க மன்னித்திட்டானே. ரஹ்மத்துல்லில் ஆலமீன், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் சையதுல் முர்சலீன், முழு உலகத்திற்கும் அல்லாஹ் அல்லாத படைப்பினங்களுக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட நாயக மன்னவர்கள் சொன்ன பதில் என்னென்று தெரியுமா? ஆயிஷாவே ரலியல்லாஹு தாலா அன்ஹா, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில உயர்ந்த அந்தஸ்து பெற வேண்டுமே என்பதல்ல, நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அமளி துமிலிகளிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டுமே, கபரு வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டுமே என்று சொல்லவில்லை பெருமானார். அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அஃபலா அகூன அபுதன் ஷகூரா. இவ்வளோ நிஅமத்துகளையும் பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் எனக்கு அல்லாஹ் தந்து தந்ததற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக நான் இருக்கக்கூடாதா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள். பேசக்கூடிய நானும் தான், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் தான், நெஞ்சிலே கையை வைத்து அல்லாஹ் எனக்கு என்னென்ன நிஅமத்துகளை தந்திருக்கிறான், உயிரை தந்திருக்கிறான், உலகத்திலே சூரியன் சந்திரன் உட்பட, வானம் பூமி உட்பட, வெயில் மழை உட்பட, கடலில் உள்ள மீனங்கள், ஆடு மாடு ஒட்டகங்கள், கோழி போன்றவற்றைகளை ஹலாலாக்கி சாப்பிடக்கூடிய ஹலாலான அனைத்து வஸ்துக்களையும் நமக்காக படைத்து அல்லாஹு தாலா நம்முடைய உடல் உறுப்புக்கள்ல மிகவும் யாருக்குமே பெருமதியை மதிக்க முடியாத இரு கண்களையும் இரு காதுகளையும் நாவன்மையும் அறிவையும் சிந்தனையும் ஈமானையும் தந்து ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வைத்திருக்கிறானே, இதைவிட பெரியொரு நிஅமத்து, இதைவிட ரஹ்மத்து எங்கே இருக்குது? எனவே நாம் அனைவரும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது கட்டாயம். அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்தியே ஆக வேண்டும். ஏராளம் ஏராளமான நிஅமத்துகளை நமக்கு தந்திருக்கிறானே. இன்னும் கொஞ்ச நாட்களில் நோன்பு. இந்த மாதத்தை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக அல்லாஹ்வுக்கு அடிக்கடி திக்ருகள், சலவாத்துகள், ஔராதுகள், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக தந்த துஆக்கள், சுன்னத்தான வணக்கங்கள், ஃபர்லான வணக்கங்களை விடுபடாமல் ஆசையோடு ஆவலோடு ரமலான் முடிவடைய முன்பு நாம் அனைவரும் இந்த ரமலானை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில பாவித்து தக்வா உள்ளவர்களாகவும் நன்றியுள்ள அடியார்களாகவும் மாற வல்ல நாயன் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.